முத்தமிழ் அறிஞர் கலைஞர் குறித்து சமூக வலைதளத்தில் அவதூறு பரப்பிய அதிமுக ஓபிஎஸ் அணி நிர்வாகி VTS Rajavel மீது நடவடிக்கை எடுக்க கோரி திமுகவினர் பெரியகுளம் தென்கரை காவல் நிலையத்தில் புகார். தேனி மாவட்டம் பெரியகுளம் தென்கரை காவல் நிலையத்தில் இன்று சனிக்கிழமை 12 மணியளவில் தேனி வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்செல்வன் மற்றும் பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் கே.எஸ். சரவணகுமார் அவர்களின் வழிகாட்டுதலின்படி பெரியகுளம் நகர கழக அவைத்தலைவர் வெங்கடாச்சலம் தலைமையில் பெரியகுளம் நகர் கழக செயலாளர் முகமது இலியாஸ் முன்னிலையில் நகர் கழக துணை செயலாளர் சேதுராமன், மாவட்ட பிரதிநிதி செந்தில்குமார், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் கார்த்திக், கழக வழக்கறிஞர் அணி முத்துசாமி, கழக இளைஞர் அணி சக்திவேல், கழக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட துணைத் தலைவர் சிக்கந்தர், நகர்மன்ற உறுப்பினர் முகமது அலி சரவணன், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் அஜ்மல் கான், வார்டு பிரதிநிதி முத்துப்பாண்டி உள்ளிட்ட கழகத்தினர் ஏராளமானோர் ஒன்று திரண்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மீது சமூக வலைதளத்தில் அவதூறு பரப்பிய பெரியகுளம் பகுதியை சார்ந்த அஇஅதிமுக முக்கிய பிரமுகரும் பெரியகுளம் வர்த்தக சங்க பொறுப்பாளருமான VTS Rajavelu என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு அமைப்பாளர் முத்து பெரியகுளம் தென்கரை காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளர் வெள்ளையப்பன் அவர்களிடம் புகார் அளித்தனர். புகார் மனுவை பெற்றுக்கொண்ட காவல் ஆய்வாளர் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து புகார் மனு அளித்ததை தொடர்ந்து VTS Rajavel என்பவரை தென்கரை காவல்துறையினர் கைது செய்து காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புகாராக அளித்துள்ளோம். அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு பொறுப்பிலே இருந்தாலும் தரமற்ற முறையிலே அவரை பற்றி எழுதியதற்கு மாபெரும் ஓபிஎஸ் அவர்களோடு சேர்ந்து ஓபிஎஸ் அணியில் இருப்பதால் அவர் தரக்குறைவான முறையிலே கழகத்தின் மீது களங்கம் விளைவிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் மீது நாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்காக அனைவரும் கழகத்தினுடைய முன்னோடிகள் அனைவரும் வந்து சார்பு ஆய்வாளர் முன்னாடி புகார் அளித்து இந்த நடவடிக்கையை துரித நடவடிக்கையாக எடுத்து இந்த VTS Rajavelu அவர்களை கைது செய்து அவர்களை சிறையில் அடைக்குமாறு என்று இந்த
கைது செய், கைது செய். கைது செய், கைது செய்.
நகர் கழகத்தினுடைய முன்னோடிகளாக திகழ்கின்ற நகர் செயலாளர் அருமை சகோதரர் முகமது இலியாஸ் அவர்களும், நகர் துணை செயலாளர் சேதுராமன் அவர்களும், கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற அருமை சகோதரர் செந்தில் அவர்களும் இங்கே அரசு வழக்கறிஞராக வந்து இந்த புகாருக்கு உண்மையான காரணங்களை கற்பித்து, கழக வழக்கறிஞர்களை கற்பித்து இந்த மாதிரி ஒரு செயலை இனிமேல் எக்காலத்திலும் நடக்கக்கூடாது என்பதற்கு உதாரணமாக கழக முன்னணியர் அனைவரும் திரண்டு வந்து இங்கே புகார் அளித்துள்ளோம். புகாருக்கு தக்க நீதி கிடைக்கும் என்பதை எங்கள் வாயிலாக கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.